ஒழுங்கா மண்ணை வெட்டுங்கடா மூணு வேளை சோத்த வெட்டுறீங்க இல்ல ஏய் இவங்கள கவனி ஓகே சார் என்ன வேலை பாக்குறேன் சரி அவத்த கேட்கறேன் எத்தனை நாள் ஆட ரஜெயனுக்கு வந்து ரெண்டு தடவை நீ எட்டு தடவை நீ ஏழு தடவை தடவை நாலு வாட்டி பதினெட்டு தடவை ஏடா இது என்ன சபரிமலையா ஆறு தடவை வந்தேன் எட்டு தடவை வந்தேன் பதினெட்டு தடவை வந்தேன்னு சொல்றதுக்கு ஒரு தடவை இங்க வந்தாலே அது கேரள வந்தான்டா அப்படி இல்ல சார் சபரிமலைக்கு ரெண்டு தடவை போனோம்னா கன்னி சாமி பதினெட்டு தடவை போனோம்னா குழு சாமி ஜெயிலுக்கு ரெண்டு தடவை போனோம்னா கன்னி

சின்ன வயசுல நான் விளையாடாத விளையாட்டே கிடையாது எல்லாத்திலயும் நான் தான் சாம்பியன் கொஞ்சமா ஒண்ணு இல்ல இந்த ஓட்ட பந்தயத்தை எடுத்துக்க நான் வச்ச ரெக்கார்ட இன்னி வரைக்கும் எந்த பயலாளியும் பிரேக் பண்ண முடியல ஓட்ட பந்தயத்துல ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா ஏ யாத்த சார் கதை விடுறீங்க என்ன என்ன மூக்குல முடிவு உழைச்சவன் நினைச்சீங்களா கூடுறாவாய் அன்னைக்கு மட்டும் இல்லடா இப்போவும் கூட சரி இந்த காம்பவுண்ட் சோத்தை பாத்தியா மூணு கிலோமீட்டர் சுத்தளவு இத ஒரு ரவுண்ட் அடிக்க

டெய்லி பத்து ரூபா வாடகை என்னம்மா பத்தா என் மாசம் பத்து வாங்கி கூடாதா சரியா பத்து ரூபா இருந்த முடியல என்ன போடா என்ன போடா வரா ரைட்டு ரைட்டு ரைட்டுங்க அப்புறம் வேட்டியை வேட்டி முடிச்சுக்க உனக்கு கூட வேட்டியா ரொம்ப துடிப்பான நல்லா இருக்கும் போட்டு இருக்கேன் இதை மட்டும் எடுத்துக்க இந்த தாடி மீச ரொம்ப நன்றிண்ணே மாத்தீங்களா அப்புறம் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுப்பா நல்ல விஷயம் வந்தா கேக்குறது தப்பு இல்லையே அதான் அதான் தப்பித்தவரி செவரோரமோ மரத்திலயோ சாஞ்சு கிஞ்சி தூக்க இல்ல பள்ளி நினைச்சு பசங்க கல்லால் அடிச்சு கொண்டு போறாங்க புருஷ மொண்டாட்டி சண்டை பொழுது விடிஞ்சா போயிடும் சொல்லுவாங்க இந்த ஆளு ஒரு மனுஷனா இனிமே இந்த ஆளு கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் ஏங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி குடுங்க ரொம்ப தாகமா இருக்கு இருப்பா கொண்டு வரேன்

ஒரு எழுபது ரூபாய்க்கு போகும் என்னங்கம்மா விளையாட்டுதலமா பேசுறீங்க அப்பவே நூறு ரூபாய்க்கு போச்சுன்னா இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு போகும் ஆமா அது சரி இந்த பழைய ஜாமான் வாங்குற கடை எது பக்கத்துல இருக்கா மூணாவது தெரு முனையில இருக்குங்க ஆமா இதெல்லாம் எதுக்காக கேக்குறீங்க இல்லமா உங்க குடும்பத்துல திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த மாதிரி பொருள் எல்லாம் என்ன விலைக்கு போகும்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் படுத்துறேன் ஏன்னா உங்க மாதிரி குடும்ப பொம்பளை எல்லாம் முதல்ல இதை தெரிஞ்சுக்கிறோம்

பாட்டு சாட்டுமா ஜடாமுனியோட நிக்கிறான் அவன் மூஞ்சி மோரக்கட்டைய பார்த்தா அநேகமா அவளுடைய உறவுக்காரன்னு நினைக்கிறேன் இந்த சண்டையை வச்சு நம்மளை விட்டு விட்டே தரத்தலான்னு பாக்கலாம் ஒண்ணும் நடக்காது அந்த பயனையே என் பக்கம் இழுத்துக்கிட்டு அவ வாயை அடைக்கிறேன் அட பாவி இது ஓவிடா பிடிச்சானா மறுபடியும் ஜெயிலில் தள்ளி கல் உடைக்க விட்டுருவாரு ஐயோ அம்மா நான் போயிட்டு வந்துங்களா என்ன தம்பி வராதவன் வந்திருக்கிற ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போறது என்ன போட்டு ஓ ஓ சொந்தக்காரனா இவனை ஏன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாய அடைக்கிற ஏன் தம்பி தங்கிட்டு தான் போயே நானும் உன்னை போ சொன்ன நீ தானே போயேன்னு சொன்ன

உங்களை இந்த ஜடாமுடி குறுந்தாடியோட பார்க்கும்போது ஏதோ வாழ்க்கையில விரட்டி அடைஞ்சு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி தெரியுது இந்த முடியெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம்னு வச்சிங்க ஒரு மனுஷன் மாதிரி தெரியலீங்க நீ மனுஷனாவ ஆக்க வேணாம் மத்தியாவும் ஆக்க வேலாம் என்ன குழந்தை மாதிரி அடம் முடிச்சிக்கிட்டே நான் யாருன்னு தெரியுதானா யாருன்னு இவ்வளவு பக்கத்துல இருக்கீங்க தெரியு

அஞ்சு கேட்டுக்கிறேன் உட்காருங்க முடியாது பாதாள முனி நீங்க பள்ளத்து முனியாச்சே

என்ன யாரும் தெரியுதா ஏன் தெரியாது நீங்க ஒரு கிருக ஆஹ் ஆயில் கைதி ஆஹ் ஒரு விலங்கு காத்துட்டுருக்கு என்னது என்னடையே பத்தி அப்பா சொன்னாரா என்ன சொல்ல நான் அவர் திருடன் சொன்னேன் என் மனத்தை திருவிட்டிங்க அதான் அப்படி சொன்னேன் சொன்னார் பொருளக்காரன் சொன்னேன் என் பிள்ளைகிட்ட அதான் அப்படி சொன்னேன் இந்த ஆயுள் கைதி

இனிமேல இந்த வீட்டில் பொறுமையாக இருந்து காலந்தெல்லாம் நம்மளால முடியாது இந்த பொருள் எடுத்து எங்கேயாவது வித்துவிட்டு நம்ம ஊரை பக்கம் பார்த்து போயிட வேண்டியதான் ஆஹா சரி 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 நல்லா கணமடா சாமி ஏ கல்வி ஓடி போயிடும் அப்படிதான் தம்பி ஏ தம்பி அண்டாவா அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு

கல்லடை ரெண்டு சண்டை போட்டு ஒன்னொண்ணு தனித்தனியா தூங்குது பொண்ணு வேற தனியா தூங்குது இந்த சந்தர்ப்பத்தை பத்த பயன்படுத்திட வேண்டியதா அய்யோ ஐயோ அந்த கழுத்துல அந்த நெக்லஸ் என்ன மாறி துணிக்குது பாரு

சைக்கிள் கேப்பிடம் ஓடிய போயிட்டாங்க ஐயோ தப்ப விட்டுட்டே அவனை நீங்க ஒண்ணு உங்க பொண்ணு தப்பிச்சது பெரிய பாடு ஏதோ நல்ல வேலை அவளை காப்பாத்திட்டு நீ ஒண்ணு சீ பாப்பாவுக்கு பாதுகாப்பா ராத்திரி பூரா நீ இங்கேயே படுத்து சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் பாப்பா வந்து நீங்க புரியாம பேசுறீங்களே கல்யாணம் ஆகாத பொண்ணு பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல பக்கத்துல வைக்கலாமா அதுவும் சார் தான் அப்ப நெருப்பு நீங்க படுத்துக்க

இப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சான் இன்னும் மூணு மாசம் போடா ஊருக்கே தெரிஞ்சு போயிட போகுது அய்யய் என்ன இப்படி ஒரு லாங்கில மாட்டி விட்டுட்டானே உன்னை மறுபடியும் ஜெயிலுக்கு அமிச்சா ஆறு மாச தண்டனை தான் கிடைக்கும் அத விட உனக்கு இவளை கட்டி வச்சு ஆறு தண்டனையே கொடுத்திடறேன் அவ்வளவு நேரம் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது